வெல்கம் டு ஸ்டார் அஃபிஷியல் இன்னைக்கு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம் எஸ்ஏஆர் வாக்காளர் வரைவு பட்டியல் வெளியிட்டிருக்காங்க இல்லை நம்மளுடைய நேம் இருக்கா அப்படின்றத ஆன் ஆன்லைன் மூலம் எப்படி செக் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம் பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம் இந்த எஸ்ஐஆர் திருத்தப் பணிகள் நவம்பர் நாலாம் தேதி தொடங்கி டிசம்பர் பதினாலு வரைக்கும் நடந்துச்சு டிசம்பர் பத்தொன்பதாம் உத்தேச வாக்காளர் வரைவு பட்டியல் வெளியிடுவோம் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க அதன்படி பத்தொன்பதாம் தேதி மாலை ஐந்து முப்பது மணிக்கு இந்த பட்டியல் வெளியிட்டாங்க எப்படி நம்ம ஆன்லைன் மூலம் இப்ப செக் பண்றது அப்படின்றத பத்தி இப்போ பார்க்கலாம் கூகுள் குரோம் ஓபன் சிஐ தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்க இதுதான் வெப்சைட்டோட லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் சர்ச் பண்ணால் இப்படி தான் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும் மேலே இருக்கிற ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் எலெக்ட்ரல் சர்வீஸ் இருக்குல்ல அதை செக் அதை கிளிக் பண்ணுங்கள் கிளிக் பண்ணால் இப்படி தான் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும் அந்த பேஜில் இல்லை ஃபர்ஸ்ட் ஆப்ஷனில் இருக்கல சர்ச் யுவர் நேம் இன் எலக்ட்ரல் ரோல் கிளிக் பண்ணுங்க சர்ச் இன் எலக்ட்ரல் ரோல் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து இப்படி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும் அந்த பேஜில் மூணு ஆப்ஷன் மூலமாக நம்மளுடைய வாக்காளர் வரைவு பட்டியலை நம்ம செக் பண்ணி பார்க்க முடியும் நம்மளுடைய ஓட்டர் ஐடி நம்பரை வச்சு செக் பண்ணலாம் நம்மளுடைய அதாவது நம்மளுடைய செக் பண்ணலாம் மூணாவது ஆப்ஷனா மொபைல் நம்பரை வச்சியும் செக் பண்ணி பார்க்கலாம் இப்போ நம்ம அந்த மூணு ஆப்ஷனையும் பயன்படுத்தி எப்படி இதை செக் பண்ணி பாக்கிறது அப்படின்றத பார்க்கலாம் நம்மளுடைய ஓட்டர் ஐடி கார்டை வச்சு எப்படி செக் பண்றது அப்படின்னு பார்க்கலாம் பேஜ்ல மேல செலக்ட் லாங்குவேஜ் கேட்டிருக்காங்கல்ல அதுல வந்து நம்மளுடைய லாங்குவேஜை என்டர் பண்ணிக்கிறேன்னு எபிக் நம்பர்னு கொடுத்துருக்காங்களா அதில் நம்மளோட ஓட்டர் ஐடி நம்பரை என்ட் பண்ணணும் இதில் செலக்ட் ஸ்டேட்டுன்னு கேட்டிருக்காங்களா அதில் நம்மளுடைய ஸ்டேட் தமிழ்நாடு அப்படின்றத என்ட்ரு பண்ணிக்கிறேன்னு கீழே ஒரு கேப்சா கொடுத்துருக்காங்களா அதை என்ட்ரி பண்ணி சர்ச் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா டுவெல்த்து பேஜில் நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே சோவ் ஆகும் அதில் கடைசியில் வியூ டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இப்போ இதில் நம்மளுடைய ஓட்டர் இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு ஆகும் நம்மளுடைய ஃபஸ்ட் நேமு லாஸ்ட் நேமு ரிலேட்டிவ் உடைய நேம் சென்டரு ஓட்டர் ஐடி நம்பரு கூலிங் ஸ்டேஷன் இப்படி ஏஜி இப்படி எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துருப்பாங்க தான் நம்மளுடைய வாக்காளர் வரைவு பட்டியலை நம்மளுடைய ஓட்டர் ஐடி நம்பரை வச்சு கண்டுபிடிக்கிறது செகண்ட் ஆப்ஷன் சர்ச் பை டீட்டெயில்ஸ் இருக்குல்ல அதனுடைய நம்மளுடைய டீட்டெயில்ஸை வச்சு எப்படி நம்முடைய வாக்காளர் வரைவு பட்டியலை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம் இந்த பேஜை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இல்லை செலக்ட் யூ இருக்கும் அதை கிளிக் பண்ணிக்கிறோங்க தமிழ்நாடுன்னு பக்கத்தில் செலக்ட் லாங்குவேஜ் தமிழ்னு சொல்லி கிளிக் பண்ணிக்கிறோங்க பத்து நேம் கேட்டிருப்பாங்க எஸ்ஐஆர் ஃபார்மில் நம்ம என்ன நேம் எப்படி என்ட்ரி பண்ணி கொடுத்தோமோ அது மாதிரி இதில் டைப் பண்ணுங்கள் ரிலேட்டிவ் நேம் கேட்டிருப்பாங்க அதில் உங்களுடைய ரிலேட்டிவ் நேம் எஸ்ஐஆர் ஃபார்மில் என்ன ரிலேட்டிவ் நேம் எழுதுனீங்களோ அதை என்ட்ரி பண்ணுங்கள் டேட் ஆஃப் பர்த் கேட்டிருப்பாங்க அதில் உங்களுடைய டேட்டா பர்த் என்ட்ரி பண்ணுங்கள் கீழே சென்டர் கேட்டிருப்பாங்க மேலாக ஃபீமேலா சென்டரா அப்படின்றத அதில் கிளிக் பண்ணுங்கள் கீழே டிஸ்டி கேட்டிருப்பாங்க அதில் உங்களுடைய டிஸ்டிக்கை கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட டிஸ்டிகை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கு பார்த்தோம் பக்கத்தில் அசம்பிளி கேட்டிருப்பாங்க அதில் உங்களுடைய அசம்பிளியை கிளிக் பண்ணுங்கள் கீழே கேப்சா இருக்கும் அந்த கேப்சாவை என்ட்ரி பண்ணி சர்ச் கொடுங்க இது கீழே உங்களுடைய டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக ஆகும் அதை வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு வியூ டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்கன்னா ஓட்டர் இன்ஃபர்மேஷன் இதுலேயும் செக் பண்ணி பார்த்துக்கரலாம் மூணாவது ஆப்ஷனாக மொபைல் நம்பரை பயன்படுத்தி எப்படி உங்களுடைய வாக்காளர் வரைவு பட்டியலை செக் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம் மொபைல் நம்பர் அப்படின்ற அந்த பேஜை கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டேட்டு மாநிலம் கேட்டிருப்பாங்க அதில் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிடுங்க செலக்ட் லாங்குவேஜ்னு கேட்டிருப்பாங்க அதில் தமிழ்ன்றதை கிளிக் பண்ணிருங்க இல்லை மொபைல் நம்பர்னு கேட்டிருக்காங்களோ அதில் எஸ்ஏஆர் ஃபார்மில் நீங்கள் என்ன மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பரை அதில் என்ட்ரி பண்ணுங்கள் உள்ள கேப்சாவை என்ட்ரி பண்ணி அதுக்கில் சென்ட் ஓடிபின் இருக்குல்ல அதை கொடுத்தீங்க அப்படின்னா ஏன் என்ட்ரு பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி சென்ட் ஆகும் அந்த ஓடிபி அதில் என்டர் பண்ணி அது கீழே சர்ச் அப்படின்றத கொடுத்தீங்க அப்படின்னா கீழே உங்களுடைய டீடைல் எல்லாமே சோவ் ஆகும் அதில் கடைசியில் உள்ள வியூ டீட்டெயில்ஸ் அப்படின்றத கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஓட்டர் இன்ஃபர்மேஷன் ஓப்பன் ஆகும் இப்படித்தான் உங்களுடைய வாக்காளர் வரைவு பட்டியலில் உங்களுடைய நேம் இருக்குதா அப்படின்றத செக் பண்ணுறது வேற அவங்களுடைய டீட்டெயில்ஸை பயன்படுத்தி இந்த வாக்காளர் வரைவு பட்டியலை செக் பண்ணி பார்த்துக்குறங்க நாட்டில் மட்டும் தொண்ணூற்றி ஏழு லட்சம் வாக்காளருக்கு மேலே நீக்கம் பண்ணியிருக்காங்க இதில் உங்களுடைய நேம் இருக்குதா அப்படின்றத செக் பண்ணி பார்த்துக்கிறங்க இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க பதிவு வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய நேம் இருக்குதா அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ ஃபார் வாட்சிங் வீடியோ தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்